இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியோட நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியிலே சந்தித்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயங்களோட தலைப்பு நகர் இருக்குன்னா, யாழ்ப்பாணத்திலே நிறைய சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ அதோடு தான் இன்றைக்கு இந்த தலைப்பு நிகழ்ச்சியை நாங்கள் கொண்டு செல்லாமல் நிற்கிறோம். குறிப்பாக எங்களுடைய எங்களோட புத்தகங்கள் என்ற தலைப்பிலே யாழ்ப்பாண சர்வதேச புத்தக திருவிழா யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அது இறுதி நாளாக இருக்கிறது. அதே போல நிலத்தடி நீர் எங்கள் வாழ்வியல் என்ற தலைப்பிலே வந்து நல்லூர் பாரதியார் சிலைக்கு முன்னால் இந்த நிலத்தடி நீர் நீர் தொடர்பான விழிப்புணர்வு தொடர்பான கண்காட்சி, அதோட அறிவுறுத்தல் விழிப்புணர்வு செயற்பாடுகள் வந்து அங்கேயும் நடைபெற்றுக் கொண்டு அதுவும் இன்றைக்கு தான் இறுதி நாள் என்று நினைக்கிறோம். அது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல இன்னொரு பக்கம் எங்களுடைய நல்லூர் திருவிழாவும் வந்து இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டு, அதே போல நாளைக்கு இந்த கர்த்தால் தொடர்பான விடயங்கள் பல இடங்களிலே பேசுபொருளாக இருக்கிறது. குறிப்பாக அது ஒரு அரசியல் தனி நபர்கள் சார்ந்த ஒரு கர்த்தாலாக மாறப்போகிறது அல்லது அப்படித்தான் மாறிவிட்டன பலரும் தெரிவிக்கிறார். வவுனியாவிலேயே எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் வர்த்தக சங்கத்தவர்கள், நேற்று மாநகர சபையிலே மேயருடைய கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். பல்வேறு இடங்களில் அது ஒரு குழப்பகரமான நிலையில் இருக்கு. அப்ப பலரும் வந்து கர்த்தால் நடக்குமா இல்லையா என்ற சந்தேகத்திலேயே பலரும் இருந்து கொண்டார். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவென்றால் இந்த சாரி கட்ட யாழ்ப்பாணத்துக்கு வர ஆளால் தான் பெரிய பிரச்சனை இருக்கு. நேற்றும் சமூக வலைத்தளத்தில் யாழ்ப்பாணத்தவருக்கு சாரி கட்ட வேண்டுமா, சாரி கட்டி பழக்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வி இருக்குது. சிலர் வந்து இந்த வன்மங்களை அப்படியே கக்கி விட்டு போவோம் பேஸ்புக்கில் வந்து கலாச்சாரம் பண்பாடு என்று தங்களை தாங்களே பெருமைப்படுத்தக்கூடிய யாழ்ப்பாணக்காரருக்கு சாரி கட்ட தெரியாதா, அதுக்கு ஒரு ஆளை நீங்க வெளியிலிருந்து ராக்க போறீங்களான்னு ஒரு பக்கம். அப்படி அது ஒரு பேசுபொருளாக இருக்குது, யாழ்ப்பாணத்துக்காரருக்கு சாரி கட்டி பழக்க வேண்டுமா. அதை தாண்டி பல்வேறு விடயங்கள். அதே போல் அண்மையிலே வந்து இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே பண்டாரவன்னியன் அணி என்ற ஒரு பெயரை வைத்து அந்த கொடியோடு ஒரு புகைப்படம் பகிரப்பட்டது. அந்த புகைப்படத்தை தமிழ்நாடு எங்கும் சென்று அது ஒரு சாதி வரி பிடித்தவர்களாக மாற்றி பண்டாரவன்னியன் என்பது ஒரு சாதியினுடைய குறைபாடு, வன்னியர் சமூகம் என்று பேசி அது தமிழ்நாட்டில் எங்கே அந்த போட்டோ ட்ரெண்டிங் ஆச்சு சொல்லியோ தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ட்ரெண்டிங் ஆகி இலங்கையில் போல அழிவு வந்தாலும் அவங்களுக்கு சாதி தடிப்புக்கு குறைவில்லைன்னு அந்த கன்செப்டையும் மாற்றி அது ஒரு பக்கம். எதிர்வான விளக்கங்கள் என்று பல்வேறு விடயங்கள் இருந்தது. அப்போ முதலாவதாக இந்த எங்கட புத்தகங்கள் என்று யாழ்ப்பாணத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய புத்தகங்கள் சர்வதேச புத்தக திருவிழா தொடர்பாக நாங்கள் பேசி ஆகணும். குறிப்பாக நாங்கள் ஆரம்பத்திலே சொன்னது போல இளைய சமுதாய சமுதாயத்தினர் மத்தியில் இந்த வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த வாசிப்பு என்பது ஒரு பெரும் போதையாக இருக்கிறது. நாங்கள் அதை ஆரம்பிப்பதுதான் கடினம். ஏதாவது ஒரு புத்தகத்தை வாசித்து அந்த புத்தகத்துக்குள் நாங்கள் மூழ்கி போனோம்னால் அதுக்கு பிறகு ஏழாயிரம் புத்தகங்களை வாங்கி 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 வாசிக்கிறோம் இல்லையோ புத்தகங்களை வாங்கி வாங்கி சேகரிக்கக்கூடியதாக இருக்குது. அதே போல பலருக்கும் வந்து புத்தகங்களை வாங்குவார்கள், ஆனால் வாசிப்பதற்கு நேரமும் இருக்காது, அல்ல அந்த பொறுமையும் இருக்காது. இன்றைக்கு அந்த பொறுமை இல்லாதன்மை எல்லாருக்குமே வந்து ஒரு எங்களையும் உட்பட ஆயிரம் புத்தகங்களை வீட்டில் வாங்கி குமித்திருப்போம், ஆனால் ஒரு புத்தகத்தை கூட முழுமையாக வாசித்து முடிக்க முடியாத அளவிற்கு அது ஒரு பக்கம். ஆனால் வாசிப்புக்கு என்பதற்குள் நம்மளோட பிள்ளைகளை இணைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. வாசிப்பு ஒரு மனிதனை மாற்றக்கூடிய ஒன்றாக இருக்குது. ஆயிரம் மனிதர்களோடு பழகுவதை விட ஒரு சிறந்த புத்தகத்தை வாசித்து முடிப்பது மேலானது என்று கூட கூறியிருக்கிறார். அப்புறம் புத்தகம் ஒரு மனிதரை ஆளுமைக்குட்படுத்தக்கூடிய விடயமாக இருக்கிறது. எங்களுடைய எழுத்தாற்றலை, பேச்சாற்றலை, கற்பனா சக்திகளை ஊக்குவிக்கக்கூடியதாக இந்த புத்தக வாசிப்பு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல நல்ல பல விடயங்கள் தனியாக இலக்கியங்களோடு நின்று விடாமல் அறிவியல் உண்மைகள் பல்வேறு விடயங்கள் காத்திருக்கிறது. அதே போல இன்றைக்கு நாங்கள் என்னதான் ஆன்லைன்ல வந்து நீங்க என்னத்துக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவழிச்சு ஒரு புத்தகத்தை வாங்குறீங்க, ஆன்லைன் ஒரு பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிட்டு பார்க்கலாம் மேடம். ஆன்லைன்ல வாசி கொண்டு கேட்க மேலே வர நோட்டிஃபிகேஷன், அப்போதான் எங்கள் வாட்ஸ்அப் குரூப் யாராவது மெசேஜ் பண்ணி ஃபேஸ்புக் இருக்கிற நோட்டிஃபிகேஷன், அப்போ உடனே இதை விட்டுட்டு அதை போகும். அப்படி மனநிலையில் மாற்றம். அப்போ பிள்ளைகளை எப்படியாச்சும் நாங்கள் வாசிப்பு கொண்டு வருவோம் என்றால் எங்களுக்கு எல்லாரும் ஒரு தலைமுறைக்கு இந்த வாசிப்பின் மீது ஒரு ஆர்வம் இருக்கிறது. எங்களுடைய தாய்ந்தருடைய தலைமுறை, அண்ணா அக்காக்களுடைய தலைமுறை. அப்படி இருக்கும்போதும் நாங்கள் அந்த இடங்களை செல்லும்போது எங்களுடைய பிள்ளைகளையும் கையை பிடிச்சி கூட்டிட்டு போகணும். வாண்டே பிள்ளைக்கு நான் புத்தக கண்காட்சியை காட்டுறேன்னு கூட்டிட்டு போய் அதில் காட்டி அந்த படங்களை காட்டிக்கிட்டு பிள்ளைக்கு இந்த புத்தகங்கள் இப்படி போனோடனே ஒரு பிள்ளைக்கும் ஆர்வம் பெறாது. போக போக நாங்கள் இப்படி நல்ல விடயங்களுக்கெல்லாம் கூட்டிக்கொண்டு போயிருக்கிறதான் அப்படியான ஆர்வங்கள் அவர்களுக்கு வரக்கூடிய. இன்றைக்கும் பல பெற்றோர்கள் பிள்ளைகளை வந்து இந்த நல்லூர் திருவிழா கூட்டிக் கொண்டு வரும்போது சும்மா கலாச்சார ஆடையெல்லாம் அணிந்து தங்களுடைய தோள்களிலே வைத்து பிள்ளைக்கு அடுத்த இதை கொடுக்க வேண்டும், விபூதியெல்லாம் பூசி பிள்ளைக்கு இந்த பண்பாட்டை நாங்கள் வளர்க்க வேண்டும் என்று கூட்டிக் கொண்டு வரதை பார்க்க மிகவும் சந்தோஷமா இருக்கு. ஆனால் இன்னும் சிலர் வந்து அந்த புள்ளிங்க மாதிரி அடுத்த ஜெனரேஷன் போப்பு என்ற கவலையும் எங்களுக்கும் நல்லூரில் வந்தது. அப்போ புத்தகம் என்பது ஒரு மனிதனை மாற்றக்கூடியது. எந்த மொழியாக இருந்தாலும் வாசிப்பு என்பது ஒரு சிறந்த விடயமாக இருக்குது. பல்வேறு பேரும் இந்த இந்தியாவிலே வந்து தூக்கு கயிறுக்கு செல்வதற்கு முதல் கூட வாசித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒருவர் வந்து இந்த அவருக்கு அடுத்த நாள் வந்து இந்தியாவை சேர்ந்த ஒரு போராட்ட மனிதர், அவருக்கு பேர் ஞாபகம் வரவில்லை, அவருக்கு வந்து அடுத்த நாள் சத்திர சிகிச்சை. அப்ப அவர் சொல்கிறார், இந்த புத்தகத்தை நான் வாசித்து முடிக்கவில்லை, ஒருவேளை இந்த சத்திர சிகிச்சையிலே நான் இறந்து விட்டால் இந்த புத்தகத்தை வாசித்து முடிக்காமலேயே இறந்து விடுவேன், எனவே இந்த புத்தக புத்தகத்தை நான் நாளைக்கு வாசித்து முடிப்பேன், அதற்கு பிறகு என்னுடைய சத்திர சிகிச்சையை வைத்துக் கொள்ளுங்கள் கூட பல்வேறு குறிப்பு. அப்ப வாசிப்பு என்பது ஒரு முக்கியமான விடயம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்வோம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் மிச்ச விடயத்தை காத்தியான்னு சொல்லுவோம். யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு என்னென்ன விடயங்கள் முக்கியமான?
நிச்சயமாக நாங்களும் இந்த புத்தக திருவிழா பற்றி கரியரன் நிறைய விடயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதுல அந்த நேற்றைய தினம் புத்தக திருவிழாவில் கலந்து கொண்ட ஒரு புத்தக வெளியீடு அங்கு இடம்பெற்றுக் கொண்டிருந்த அந்த நிகழ்வில் கலந்து கொள்கின்ற பொழுது அங்கு தலைமை உரை ஆற்றி இருக்கக்கூடியவர் கூறிய ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், எங்களுடைய தேசங்களில் இப்பொழுது எப்படி இந்த வாசிப்பவர்களுக்கு பஞ்சம் இருக்கிறதோ அதே போன்று படைப்பாளர்களுக்கும் பஞ்சம் நிலவுகிறது. இளம் படைப்பாளர்கள் உருவாக வேண்டும் அப்படி என்று அந்த அவர்கள் கருத்து தெரிவிக்கையில் உண்மையில் அது ஒரு வேதனைக்குரிய விஷயமாகத்தான் இருந்தது. இந்த பல எழுத்துக்கள் மூலம்தான் பல புரட்சிகளை இந்த சமுதாயத்தில் விதைக்க முடியும் அப்படி என்று படைப்பாளர்கள் எல்லாம் தோற்றம் பெற வேண்டும். அப்படி தமிழ் அப்படி என்றால் இலக்கியங்கள் சார்ந்த படைப்புகள் காலம் காலமாக இருந்ததோ அது இந்த காலத்திலும் அந்த படைப்பாளர்கள் உருவாக வேண்டும் என்று அவர்கள் கூறிய ஒரு விடயம் உண்மையான விடயம். அப்ப இப்படி இருக்கைக்குள்ள எங்களுக்கு பின்னர் வரக்கூடிய இந்த அடுத்த தலைமுறைக்கு இதை நாங்கள் எப்படி கடத்துகிறோம் அப்படி என்பதுதான் முக்கியமான விஷயங்களாக இருக்கிறது. இதிலும் ஒரு விடயம், இந்த ஒரு வயதான ஒரு ஐயா நேற்று வந்திருந்தார். அவருக்கு காலும் இயலாது. ஆனால் அந்த காலை மெது மிக மெது மெதுவா நடந்து நடந்து ஒவ்வொரு புத்தகங்களாக எடுத்து பார்க்கிற பொழுதுதான் ஒரு அவர்களுக்கு பின்னர் இருக்கக்கூடிய தலைமுறையாக எங்களுக்கு விளங்குகிறது. ஒவ்வொரு ஒரு ஒரு புத்தகத்தின் மதிப்புகள் எப்படி இருக்கிறது. ஒரு புத்தக திருவிழான்னு சொன்னால் எங்களுக்கு முன்னர் இருக்கக்கூடிய அந்த சந்ததி எப்படி அதை தேடி தேடி அந்த புத்தகங்களை பார்க்கிறார்கள் அப்படி எங்களுக்கு பொறுமை இல்லை. நாங்கள் ஏதோ ஒரு புத்தகத்தை பார்க்கிறோம், எங்களுக்கு பிடித்த தலைப்புகளும் எங்களுக்கு பிடித்த ஒரு எழுத்தாளருடைய புத்தகத்தை மட்டும் தேடி அதை வாங்கி, அதுவும் எங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இருந்தா மட்டும்தான் அந்த புத்தகங்களை வாங்கக்கூடிய மனோநிலை எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் அவர்கள் வந்து அந்த பொறுமையாக ஒவ்வொரு புத்தகங்களாக எடுத்து பார்ப்பது, யாருடைய எழுத்தாளர்கள் என்றும் அதை அதை பற்றி அவர்கள் அதிலிருந்து கூடி கதைப்பதையெல்லாம் பார்க்கிற பொழுது அந்த ஜெனரேஷன் எப்படி இந்த புத்தகங்களோடு ஒரு ஒன்றிணைந்து வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அப்படி என்று அதை விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது.
இது புத்தக திருவிழா பற்றிய விடயங்களாக இருக்கிறது. அதை விட கரியர நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை கூறியிருந்தார். அந்த குறிப்பாக இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இந்த கலை வாரத்தில் ஒரு அணி, அந்த அணியினுடைய பேரை வந்து சமூக வலைதளங்களில் அவர் ஒரு பண்டார வன்னியன் அப்படி என்பது எங்களுடைய தேசத்தில் ஒரு மன்னனாக இருந்தவர். அவரை பற்றி அந்த சமூக வலைதளங்களில் அது ஒரு யாழ்ப்பாணமா, இன்னும் சாதி வெறியுடன் இருக்கிறார்களா, என்னடா அப்படி என்ற மாதிரி பல தமிழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் பலர்கள் விமர்சனத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருந்தது. சில பதிவுகளை பார்க்கின்ற பொழுதெல்லாம் உண்மையில் சிரிப்பதற்கேற்ற மாதிரி தான் இருந்தது. யார் யார் இந்த எந்த ஒரு வார்த்தையை பேசினாலும் அதை அஹ் சில விடயங்களுடன் கொண்டு போய் இணைக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடியவர்கள் இன்னும் பல தேசங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்பதை பார்த்து நாங்கள் நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் கிடைக்கக்கூடிய இடைவெளி நேரங்களில் எல்லாம் அதை பற்றி தான் பேசி சிரித்து கொண்டிருந்தோம். அதைத்தான் நேயர்களுடன் நாங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. அப்படி அந்த கலைப்பீடம் அப்படின்னு சொன்னாலே ஒவ்வொரு மன்னர்களுடைய பெயரை ஒவ்வொரு ஆண்டு மாணவர்களும் தங்களுடைய பெயர்களாக வைத்துக்கொண்டு இந்த அணி எந்த அணி இறுதியில் வெற்றி வாகை சூட போகிறது அப்படி என்பது ஒரு வளமையான விஷயம். இது இந்த முறை ஏதோ ஒரு வகையில் சமூக வலைதளங்களில் அது ட்ரெண்ட் ஆனதால அந்த பெயரும் ஆஹ் அதிகம் வந்து ஆஹ் அது கூட பரவாயில்லை. இன்னும் ஒரு கொமெண்டை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அவர் ஒரு சிங்கள மன்னன் அப்படி என்றும் ஒரு பதிவு இருந்தது.
ம்
உண்மையில் சில விஷயங்களை எல்லாம் இந்த எப்படி என்றாலும் பதிவிடலாம், என்னவும் கொமெண்ட் செய்யலாம் அப்படி என்ற ஒரு வரையறையற்ற சமூகம் எங்களுடைய சமூக வலைத்தளங்களில் உலாவிக் கொண்டிருக்கிறது. அவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் இல்லையா ஹரிஹரன்?
நிச்சயமாக. அப்ப இந்த பண்டாரவன்னியன் என்று வரும்பொழுது அவன் ஒரு வன்னி பிறப்பை ஆண்டிருக்கக்கூடிய ஒரு குறுநில மன்னனாக இருக்கிறான். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்திருக்கிறான். ஒட்டு சுட்டான் பகுதியில் பிறந்து வன்னியிலே பிறந்திருக்கான். வன்னி ஆண்ட மன்னனாக இருக்கிறான். ஆயிரத்தி எழுநூற்றி மூன்றாம் ஆண்டு அளவிலே வந்து அவன் அந்த குறுநில மன்னனாக இருந்தவன் ஒட்டு சுட்டான் பகுதியில் இறந்திருக்கான். அப்படி இருக்கும்போது அது ஒரு ஈழத்திலே வந்து வன்னியிலே வந்து வன்னியை ஆண்டுக்கக்கூடிய ஒரு பரத்த தோள்கள், அகன்ற மார்புகள், வீரம் செறிந்த அனைத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு வன்னியை ஆண்ட பெரு குறுநில மன்னனாக அந்த மன்னன் இருந்துட்டு அதான் எங்களுடைய பண்டாரவன். அதுக்கு பிறகு அவனுடைய வீர வரலாறுகள், அவனுடைய வாழ்க்கை வரலாறு, அவன் செய்திருக்கக்கூடிய வீர சாகசங்கள் இப்படியெல்லாம் கட்டுப்படுத்தி வன்னியை ஆண்டான் என்றும் பல்வேறுபட்ட வரலாறு. இதை வந்து இந்த போட்டோவை வந்து அந்த அதை வந்து எங்களுடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் பல்கலைக்கழக மாணவர்கள், அதுவும் கலைப்பீட மாணவர்கள் அண்மையிலே கலைவாரம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது கலைவாரத்தில் ஒவ்வொரு அணிகளுக்கு இப்போ first year, second year, third year, fourth year இருக்கும்போது ஒவ்வொரு அணிகளுக்கும் நான்கு வருட அணிகளுக்கும் ஒரு அணிக்கு பண்டாரவன்னியன், எல்லாளன், ராவணன், அதே போல எங்கள் நாட்டை ஆண்டு பரராஜசேகரன் ஒவ்வொரு அணிகளுக்கும் ஒவ்வொரு பெயரை வைத்திருப்பார். இது வந்து நாங்கள் எங்களை நாங்களே பெருமைப்படுத்தக்கூடிய இருக்கு, எங்களை ஆண்ட மன்னர்களுடைய பேர். இன்றைக்கு நீங்கள் இந்த இல்லங்கள், பாடசாலைகள் இல்லங்களுக்கு, ஹவுஸ்களுக்கு பேர் வைக்கிற மாதிரி அப்பர் சுந்தரர், ஞான சம்பந்தர் அப்படி வைக்கிற மாதிரி, அதே போல ஒவ்வொரு பேர் வைக்கிற மாதிரி ஆங்கிலம் இல்லாமல் தூய எங்களுடைய மன்னர்களுடைய வரலாறுகளை எங்களுடைய பிள்ளைகளுக்கு கொண்டு வரும். அப்போ இந்த ஃபர்ஸ்ட் இயர் பிள்ளைகளுக்கு பண்டாரவன்னியன் கொடுத்தோம்னா அவங்க தேடி பார்ப்பாங்க, இது என்ன பண்டாரவன்னியன், ஏன் எங்களுக்கு பண்டாரவன்னியன் பேர் வச்சிருக்கு. அப்போ பண்டாரவன்னியன் என்ற வரலாற்றை அறியக்கூடிய, அப்போ சீனியர்ஸுக்கு ராவணன், அப்போ ஏன் நாங்கள் ராவணனை வில்லனா காட்டுற ராவணன், ஏன் நாங்கள் ராவணனை பேராக வைக்கிறோம், இப்போ ராவணன் வரலாறு என்ன அவங்க அறிஞ்சு கொள்ளார். அதே போல் எல்லாளன், எல்லாளன் மன்னன் யார், அவனுடைய வீரம் என்னவென்றும் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ளக்கூடிய. அப்போ இது ஒரு நல்ல நோக்கத்திலே கலைப்பீடத்தால் கலைப்பீடத்தினுடைய கலைவாரத்திலே அங்கே இருக்கக்கூடிய பீட ஒவ்வொரு வருட மாணவர்களுக்கும் கொடுக்கப்பட்ட பெயர்களாக இருக்கு. அப்போ இப்படி இருந்து கூட இப்படி இருக்கும்போது இந்த கலைவாரம் நடக்கும்பொழுது கலைவாரத்திலே யாரோ ஒருவர் வந்து அந்த பண்டாரவன்னியன் என்ற தங்களுடைய அணி சார்பாக, தங்களுடைய அந்த பீடத்தினுடைய அந்த வருட அணி சார்பாக அந்த கொடியோடு ஒரு புகைப்படத்தை எடுத்து பதிவேற்றிருக்கார் சமூக வலைதளத்தில். அந்த புகைப்படத்தை வந்து தமிழ்நாட்டுக்காரங்கள் யாரோ பார்த்துட்டாங்க. அதை பார்த்துட்டோன்னு அங்கே வந்து வன்னிய சமுதாயம் என்று ஒரு இருக்கு. அவருடைய சாதியம் வந்து ஊறிப்போன பிரதேசமாக தமிழ்நாடு தென்னிந்தியா இருக்கப்படும் அந்த உடனே அந்த சமூகம் தங்களுடைய பெருமையாக அதை மார்தட்டி கொண்டு அந்த போட்டோ வச்சு ஆவண அந்த சமூகத்துக்கு எதிரானவர்கள் அதுக்கு எதிராக மாற, இலங்கைக்கு எதிராக, குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்கு எதிராக எங்கள் மீது இருக்கக்கூடிய வன்மத்தால் அப்படி அதை எங்கட பக்கம் திருப்பிவிட, என்னதான் யுத்தத்தில் அடிபட்டாலும் இவங்களுக்கு தீவுக்காரங்களுக்கு வந்து இந்த சாதியவர் இன்னும் போயில்லை, அதுலையும் யாழ்ப்பாணத்தவருக்கு இந்த சாதியவர் இன்னும் போயில்லை, எங்கள் மீது வன்மங்களை கொட்டி கொண்டிருக்க.
ஏவி விட
அதே போல் இந்த கெப்பை நாங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்று சில துரோகிகள் வந்து இது ஒரு சிங்கள மன்னன், நுவர ஆண்டிருக்கக்கூடிய வன்னி நுவர் என்ற ஒரு மன்னன் இருந்து கான் யானைகளை கட்டி ஆளக்கூடிய பலம் பொருந்திய மன்னன், பண்டாரவன்னியன் தமிழ் மன்னனே இல்லை, வன்னி நிலப்பரப்பு ஆளிலே அவன் அங்கே கண்டிய நுவரெலியா ஆண்ட மன்னனாக இருக்கிறான். அங்காள் ஒரு பக்கம் கூட அப்ப இப்படி ஒரு யானை பிடிப்பவர், யானையை ஆள்பவர் அப்படி ஒன்று ஒரு பெரிய இதை வந்து உருவாக்கி பண்டாரவன்னியன் யார் என்ற குழப்பத்தை பெங்களுக்குள்ள உருவாக்கி விட்டார்.
யானையை பிடிப்பவர் அப்படி என்றும் பதிவுகள் போட
அப்ப இது பற்றிய புரிதலை விளங்கிக் கொள்ளணும். தமிழ்நாடு இருப்பது போல இங்கே இல்லை. தமிழ்நாட்டை பார்த்து நாங்கள் டிக்டாக் செய்கிறோம், தமிழ்நாட்டை பார்த்து ரீல் செய்கிறோம், அங்கே இருக்க புள்ளிங்கோகள் மாதிரி உடுப்பு போடுறோம்ன்ற மாதிரி இல்லை. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற ஆக்கள் மாதிரி சாரி கட்டுறதுக்கெல்லாம் ஆக்களை கூப்பிட்டு நாங்கள் சாரி கட்டி பழகணும் எல்லாம் இல்லை. ஆனா அங்க இருக்கக்கூடிய இதை அப்படியே கொப்பி பண்ணி அவங்கள மாதிரி தமிழ் கைக்க வலிக்கிட்டா, அவங்கள மாதிரி ஆங்கிலங்களை தமிழை கைக்க வலிக்கிட்டா, எங்கட தமிழை கொலை செய்ய வலிக்கிட்டா, அவங்கள மாதிரி பாடல்கள் எழுத வலிக்கிட்டா, அவங்கள மாதிரி விசற்கூத்துகள் காட்ட வலிக்கிட்டா, நடிகர்களை தூக்கி தலையற வைக்க வலிக்கிட்டா, இப்படியான பிரச்சனைகள் ஏற்படும் என்பதுக்கு இது ஒரு மிக சிறந்த உதாரணமாக இருக்கு. அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு வேற, வாழ்க்கை முறை வேறு, சமுதாய கட்டா கட்டமைப்பு என்பது மிக கவலமாக இருக்கிறது. எங்களுக்கு ஒரு வீர வரலாறு இருக்கிறது. அதையும் இதையும் கனெக்ட் பண்ணி தயவு செய்து எங்களுடைய வீர வரலாறுகளை இப்படி பண்டாரவன்னியனை வைத்து செய்த அரசியல் போல் செய்து விடாதீர்கள் என்பதையும் குறிப்பிட்டு, அதே போல நல்லூரிலே பாரதியார் சிலைக்கு முன்னாலே நிலத்தடி நீர் எங்கள் உயிர் நாடி என்ற தோணி பொருளிலே கண்காட்சியும் விழிப்புணர்வு கட்டமைப்புகளும் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தான் இறுதி நாளாக இருக்கிறது. இன்றைக்கு இரவு காலை ஒன்பது மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை அது நடைபெற்றுக் கொண்டிருக்கும். யாழ்ப்பாணத்துடைய நிலத்தடி நீர் தொடர்பான கட்டமைப்புகள் எங்கெங்கெல்லாம் நிலத்தடி நீர் பாதுகாக்கப்பட வேண்டும், அங்கெங்கே அது இன்னும் இருக்கிறது, உயிர்ப்போடு பாதுகாக்க என்ன செய்ய வேண்டும் என்று பல்வேறுபட்ட நல்ல விடயங்களை நல்லூர் திருவிழா காலத்திலே நல்லூர் பாரதியார் சிலைக்கு முன்பாக இருக்கக்கூடிய வளாகத்திலே சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவற்றையும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு சென்று கூறுங்கள். நீரின்றி உல அமையாது உலகு என்ற வள்ளுவனுடைய வாக்கியத்தை நாங்களும் இதற்கு கூறக்கூடியது. அதே போல இந்த அண்மையிலே இன்றைக்கு நடக்க இருக்கக்கூடிய இந்த சாரி கட்டுற பிரச்சனை, அது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் முடிந்தால் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நாங்கள் அது ஒரு முடிவுக்கு வரையிலாம் இருக்கு. சாரி கட்டுறது சாரி கட்டத்தான் வேணும், இன்னொருவரை கூட்டிக் கொண்டு சாரி கட்டுவது இன்றைய சமூக வலைதளத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, பெண்களுக்கு ஆண்கள் கட்டுறது, எங்களோட பிள்ளைகளை வந்து கவர்ச்சிகரமாக அங்கேயும் காட்டுறது என்று இது யாழ்ப்பாணத்தவர்கள் மீது பிழை சொன்னாலும் இன்றைக்கு அதுக்கு வரக்கூடிய மாடல்ஸ் பல பேர் வெளி மாவட்டங்கள் தான் வரப்போ வரப்போகிறார்கள். அப்போ இது எங்களுடைய கலாச்சாரத்தை எங்களை தா தனியே தாக்குகிற விடயமாக அமைந்து விடக்கூடாது என்பதை கூறிக்கொண்டும் இது தொடர்பான ஆரோக்கியமான நல்ல கெட்ட கருத்துக்களை சொல்லிக் கொள்ளுங்கள். நாங்கள் ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கும் என்று கூறிக்கொண்டும், குறிப்பாக இந்த புத்தக கண்காட்சி நிலத்தடி நிலத்தடி நீர் தொடர்பான விழிப்புணர்வுகளுக்கு எங்களுடைய இளம் பிள்ளைகளையும் அழைத்து செல்லுங்கள் என்று கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடம் விடைபெற்று செல்லப் போகிறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம் நான் என்று உங்களிடம் கரிகரன் நன்றி.
மற்றும் கார்த்தியாயினி. நன்றி.